நேற்றைய போட்டியில் நம்ம தலைக்கு என்னாச்சு? சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். உயிரே போகும் அபாயம். இப்படி செய்யாதீங்க dhoni, சச்சின் டெண்டுல்கரும் அறிவுரை. கிரிக்கெட் உலகில் திடீர் பரபரப்பு. அதாவது நேற்றைய தினம் csk வெர்சஸ் டெல்லி அணிகள் மோதியது. இந்த போட்டியில் நம்ம csk அணி போராடி தோல்வியை தழுவியது. அதுவும் இருபத்தி ஐந்து பாலுக்கு எண்பது ரன்கள் தேவை என்ற கடினமான இலக்கிலிருந்து வெறும் இருபது ரன்கள் வித்தியாசத்திலேயே csk அணி தோல்வியை தழுவியிருந்தது. இந்தளவுக்கு மிகப்பெரிய இலக்கை முடிந்தவரை டார்கெட்டுக்கு மிக நெருக்கமாக கொண்டு போனது நம்ம thala dhoni தாங்க. மனுஷன் அதிரடியில் பின்னி பெடல் எடுத்துட்டாப்புல. பழைய dhoniயை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டாருங்க நம்ம thala. அந்தளவுக்கு மரண அதிரடிங்க. அதுவும் csk ஓப்பனரான ரச்சின் ரவீந்திரா பன்னெண்டு பாலை ஃபேஸ் பண்ணி வெறும் ரெண்டு ரன்னை மட்டுமே எடுத்திருந்தாப்புல. டி டுவெண்ட்டியில் அதுவும் எதிரணி மிகப்பெரிய டார்கெட்டை செட் பண்ணியிருக்கும் போது இப்படி மொத்தமாக ரெண்டு ஓவரை முழுங்குனா என்னத்தை சொல்ல. ஒருவேளை இவர் மட்டும் இத்தனை பாலை திங்காமல் இருந்திருந்தாருன்னா நம்ம thala dhoni அடித்த அடிக்கு இன்னும் நாலஞ்சு பால் எக்ஸ்ட்ரா இருந்திருந்தாலே csk அணி வின் பண்ணியிருக்கும். ஆக ரச்சின் ரவீந்திராவோட ஸ்லோவான இன்னிங்ஸும் csk அணி இந்த மேட்சில் தோக்க முக்கிய காரணமாக மாறிடுச்சு. மேலும் நம்ம தலையோட இந்த பழைய அதிரடியை பார்க்க ரசிகர்கள் அனைவருக்கும் சும்மா ஜிவ்வுன்னு தாங்க இருந்துச்சு. ஆனால் சற்று முன் வந்த தகவலை கேட்டிங்கன்னா நம்ம thala அதிரடியை ஆடாமலேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லுவீங்க. ஆமாங்க, அதுக்கு காரணம் இந்த போட்டி முடிஞ்ச பிறகு நம்ம thala அவரோட காலில் ஐஸ் பேக்கை பயன்படுத்தியிருந்தார். வழக்கமாக தசைப்பிடிப்பு போன்றவைகள் இருந்தால் தான் இந்த ஐஸ் பேக்கை பயன்படுத்துவாங்க. மற்ற சில காரணங்களுக்காகவும் பயன்படுத்துவாங்க. ஆனால் மோஸ்ட்லி தசைப்பிடிப்புக்காகத்தான் இந்த வகையான ஐஸ் பேக்குகளை பயன்படுத்துவாங்க. அதே சமயம் ஐஸ் பேக்கை தொடர்ச்சியாகவும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா அது தசைப்பிடிப்பு ஏற்பட்ட இடத்துல இருக்கிற நரம்புகளை நிரந்தரமாக செயல்படாமல் செஞ்சிரும். இதைத்தான் மருத்துவர்களும் அடிக்கடி சொல்லிட்டு வர்றாங்க. அவ்வளவு ஏன், நம்ம கிரிக்கெட் கடவுள் சச்சின் கூட கடந்த முறை ஐபிஎல் ஃபைனலில் dhoni இதை பயன்படுத்தினப்ப முடிந்தவரை கால்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்காதீங்க, அப்படி ஸ்ட்ரெஸ் கொடுத்தா அடிக்கடி இந்த வகையான ஐஸ் பேக்குகளை உபயோகப்படுத்துகிற மாதிரி இருக்கும், இது உயிருக்கே ஆபத்தாக முடியும்னு ஏற்கனவே நம்ம சச்சின் அப்போவே dhoniக்கு அறிவுரை வழங்கியிருந்தாப்புல. ஆக இதில் இவ்வளோ ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சும் நேற்றைய போட்டியில் அதிரடியாக விளையாடி நேற்றும் ஐஸ் பேக்குகளை பயன்படுத்துகிற நிலைமைக்கே தள்ளப்பட்டாருங்க நம்ம thala. அதாவது தன்னுடைய ரசிகர்களுக்காக தன்னுடைய உயிரையே பணயம் வைக்க துணிஞ்ச நம்ம தலையோட இத்தகைய செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.